புளி ஊற்றாத அவரைக்காய் பொறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அவரைக்காய் கால் கிலோ எடுத்து அலசி நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி ரெண்டு நறுக்குனது, வெங்காயம் ரெண்டு நறுக்குனது, ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் நாலு, பூண்டு ரெண்டு தட்டி வச்சுருக்கோம். இப்போ வாங்க செய்யலாம். ஒரு கடாயை காய வச்சுக்கலாம். காஞ்சதும் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டாச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதும் கடுகு சேர்த்தாச்சு, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வெந்து கண்ணாடி பதம் வந்ததும் இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததும் கொஞ்சம் உப்பு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கடைசியாக பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிய வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். தக்காளி மசிஞ்சதும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருக்க அவரைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். பச்சோட போகட்டும். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா வெந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம், இன்னும் நல்லா வேகட்டும். அதுக்கடையில் சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய புளி இல்லாத அவரைக்காய் பொரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.